எஸ்பிபி சாரை பற்றின ஒரு நியூயான்சஸ் இந்த பாடலில் அவர் பண்ணக்கூடிய இந்த ஒரு மேஜிக் வந்து பயங்கரமாக இருக்கும், நான் பல முறை பேசியிருக்கேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சார், நான் ரொம்ப வியந்து பார்த்தது நிறைய இருக்குது. அதில் முக்கியமானது வந்து சேலை மூடும் இளஞ்சோலை காலை எழுந்தால் பரிகாசம். இந்த மாதிரி பாட்டில் வந்து அது பண்ணும்போது ஒரு மேஜிக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி நியூவான்சஸ் மேஜிக் தான் அது. அது உடனே எங்களை அஃபெக்ட் பண்ணுது. அது
பொதுவாக எஸ்பிபி சாருடைய நிறைய பாடல்களில் அவர் பாடும்போதே அந்த சிரிப்பையும் அப்படியே உள்ள அடக்கியிருப்பார். அப்படியே அது நிறைய வோக்கல்ஸில் அப்படியே வரதான் செய்யும்.
ஆமாம் ஆமாம்
அது அப்படி ஏதாவது ஒரு பாட்டை நீங்கள்
ஆமாம் சார்.
வந்தாள் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சி. வந்தாள் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே.
எஸ்பிபி அவர்களை பற்றின நிறைய ஒர்க் பண்ண அனுபவத்தை நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஒரு போர்ஷன் எஸ்பிபி பற்றி இன்னும் பேசவே இல்லை. இந்த மேட்டர் ஏன் அவங்க யாரும் பேசாமல் விட்டாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னா யாராவது ஷேர் பண்ண முடியுமா?
சாருடைய சாங்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஆலாப்ஸ் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஓப்பனிங் இந்த ஹம்மிங் பாடுறதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஆஹா ஆஹா ஹே ஹம். இந்த ஆலாப் கேட்கும்போதே ரஜினிகாந்த் சாருடைய முகம் வந்துடும். அதே மாதிரி ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் கமல் சாருடைய முகம் ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதிரி ஸ்பெஷல் நிறைய மாடுலேஷன் நிறைய பண்ணியிருக்காரு சார். வாய்ஸ்லேயே வந்து தன்னுடைய சொந்த வாய்ஸ்லேயே பல வெரைட்டிஸ் காமிச்சிருக்காரு. அடி மாச காத்தடிக்க அடி கொஞ்சம் சேர்த்தனைக்க மானே மாங்குயிலே. இது ஒரு பழம்பெரும் பாடகர் கிட்டப்பான்னு சொல்லிட்டு அவருடைய குரலை இது பண்ணி பாடியிருப்பார். அந்த மாதிரி நிறைய நிறைய முயற்சிகள் நிறைய பண்ணார். கலைஞன் கட்டு காவல் விட்டோடும் காற்றை போல அப்படி அந்த பேஸில் நிறைய வெரைட்டி காமிச்சிருக்காரு வாய்ஸில் அவருடைய.
ஆனால் ஆக்சுவலி நீங்கள் பண்ண பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் கண்ணை மூடி கேட்டால் அந்த இது வந்துருது சார் டக்குன்னு.
நிறைய அந்த மாதிரி மாடுலேஷன் நிறைய பண்ணிருக்காரு. Thank you sir, thank you, thank you.
SPB சாரோட சிரிப்பை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் அவரோட ஏக்கம் இருக்கும். ஒரு சில நேரத்தில் அதை ஏங்கி பாடுறது இருக்கும். உதாரணத்துக்கு, என் வீட்டில் நீயும் வந்து சேரும் காலம் எக்காலம், பூமாலை செய்தேன் வாடுதே, என் மெத்தை தேடும் போர்வையாவும் சேலையாகாதோ வாராதோ அந்நாளும் இன்று. ஹா, அந்த அந்த ஹா அதெல்லாம் இருக்காது, அவங்க ட்ராக்ல இருக்காது, எங்கேயுமே இருக்காது. அதே மாதிரி அவரோட வார்த்தைக்கு எஸ்பிபி சார் கொடுக்குற மாதிரி முக்கியத்துவம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. மின்னலே நீ வந்ததே நடியில ஒரு வரியில நான் காத்திருந்தால் காலம் இன்னும், அந்த இன்னும்ங்கிற வார்த்தை இன்னும்னு இழுப்பாரு அந்த வார்த்தையை.
அது எவ்வளவு வலிமை வாய்ந்தது சார்.
அந்த வார்த்தைக்கான வேல்யூ கொடுக்கறது, அந்த மாதிரி சிங்கர்ஸ் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
சூப்பர்.